ஓம் காளி தேவியே போற்றி போற்றி ஓம் மகா காளியே போற்றி போற்றி ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி உனக்கு தேவையான அருள்களை புரிந்துவிட்டு போகவே உன் தாய் வந்திருக்கின்றேன் என்னை அலட்சியப்படுத்தி விடாதே என் தங்கமே என்னை அவமதிப்பாய் என்றே பல உன்னை சுற்றி காத்திருக்கிறார்கள் அதற்கெல்லாம் இடம் கொடுத்துவிடாதே நான் உனக்காக கொண்டு வந்த வாக்கை நீ என்னிடமே திருப்பி அனுப்பிவிடாதே அது உன் நன்மைக்காகவும் உன் நன்மையை நலம் நாடியும் தான் அனுப்பியிருக்கின்றேன் முழுமையாக கேட்டு பயன் பெற்றாய் என்றாள் இந்த தாயிக்கு மனம் நிறைவு என் தங்கமே என் அன்பு குழந்தையே உன் தாய் இந்த இரண்டு நாட்களாக உனக்கு சுற்றி நடப்பதையும் உன் நாள் நடப்பதையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் இப்பொழுது உன்னை தேடி எதற்கு வந்திருக்கின்றேன் தெரியுமா பிள்ளையே இப்பொழுது நான் எதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதை முதலில் நீ தெரிந்துகொள் என் பிள்ளையே தள்ளிவிட்டு போகாதே உன் கையினால் இதை தள்ளிவிட்டு போனால் உன் கர்மா கர்ம வினை அதிகமாகிவிடும் என் தங்கமே நடக்க கூடாத காரியம் நடந்துவிடும் என் பிள்ளையே இதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதற்காகவே சொல்கின்றேன் என்னை தள்ளிவிட்டு என்னை அவமதித்து விடாதே என் பிள்ளையே என்னால் உன் பாவங்கள் சேர்வதை நான் என்றும் அனுமதிக்க கூடாது என்பதற்காக ஒவ்வொரு முறையும் உன்னிடம் கூறுகின்றேன் ஆனால் ஒவ்வொரு முறை கேட்டுக்கொள்கின்றாய் ஒவ்வொரு முறை இது வெள்ளம் பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை என்று உன் மனம் சொல்கின்றது என்று மனம் சொன்னபடி கேட்டு நீ பாவத்தை சம்பாதிக்கின்றாய் என்பதை முதலில் உன் மூளையில் வைத்துக்கொள் என் தங்கமே உனக்கு நடந்து இருக்கும் பெரிய அழுவை தடுக்கத்தான் உன் அன்னை வந்திருக்கின்றேன் என்பதை முதலில் புரிந்து கொண்டு இந்த வாக்கை முழுமையாக கேள் கேட்டால்தான் நடக்க போகும் அசம்பாவிதத்தை நீ தடுத்து நிறுத்த என் குழந்தைக்கு அது த நடக்காமல் இருக்க உனக்கு வழி கிடைக்கும் நடந்துவிட்டால் இங்கு எதையுமே மாற்ற முடியாது என்பது என் குழந்தைக்கு நன்றாக தெரியும் என்பது இந்த அன்னைக்கு தெரியும் அதனால் தான் கூறுகின்றேன் என் வாக்கை கேட்டுவிட்டால் தான் உனக்கு நன்மை கேட்காமல் விட்டாயானால் நடக்க போகும் அசம்பாவதுக்கு எல்லாம் நீயே காரணம் நீயே பொருட்படுத்து கொள்ள வேண்டும் கேட்காமல் அதை தட்டி நிறுத்திவிடாதே என்று எண்ணத்தோடு உன்னை தேடி வந்தேன் என் பிள்ளையே இந்த அன்னையை அவமணித்து திருப்பி அனுப்பிவிடாதே உன்னிடம் கொண்டு வந்ததை நீ முழுமையாக கேட்க வேண்டும் என் தங்கமே அதைத்தான் நான் உன்னை கேட்டுக்கொள்கின்றேன் என் தங்கமே என்னை அவமதித்து திருப்பி என்றுதான் உன்னை சுற்றி இருக்கும் உன் எதிர்மறை ஆற்றலும் கர்ம வினைகளும் உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களும் கர்ம வினைகளும் தீய சக்திகளும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றது என் அன்பு குழந்தையே ஒரு காரியம் நடக்க காத்திருக்கிறது பிள்ளையே அது நடந்துவிட்டால் உன்னை யாராலும் காப்பாற்ற முடியாது சூழ்நிலைக்கு நீ தள்ளிவிடப்படுவாய் என்றுதான் என்ற அக்கறையில்தான் உன் தாய் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன் இந்த அவசம்பாவதங்கள் அனைத்தும் நடக்காமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றாள் என்னை தவிர்த்து விடாமல் முழுமையாக கேட்டால் மட்டுமே முடியும் என்பதை புரிந்து இதை கவனமாக பொறுமையாக கேட்டு முடிய என் தங்கமே உன்னை யாராலும் எப்படிப்பட்டவர்களாலும் என்னாலும் கூட உன் குலதெய்வத்தினாலும் உன்னை மீட்டு எடுக்க முடியாத காரியத்தை அதை உனக்கு கொடுக்க வேண்டுமென்று வைத்து காத்திருக்கின்றது என் தங்கமே தீய சக்திகள் இந்த வாக்கின் இறுதியில் ஒரு பெயரை கூற போகின்றேன் அது யார் என்பதை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய் அது எப்படிப்பட்டது என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய் அது எந்த கூட்டத்தில் ஒளிந்து இருக்கின்றது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள போகின்றாய் பிள்ளையே நாட்கள் நகர்ந்து கொண்டே இருக்கின்றது நேரங்களும் நகர்ந்து கொண்டே இருக்கின்றது உன்னுடைய எதிர்பார்ப்புகள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது ஆனால் எதிர்பார்த்தபடியே எதையும் நடக்க விட முடியாமல் நடந்தும் முடியாமல் நீ திக்குத் தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றாய் பிள்ளையே நீ நம்பியவர்கள் அத்தனை பேரும் கைவிரித்து விட்டார்கள் உன்னை ஒரு நடு தெருவில் அழைத்து வந்து விட்டார்களே என் பிள்ளையே உன் கையில் எதுவும் இல்லை என்று பிறகு உன்னை நடு காட்டில் உன்னை தனியாக விட்டு விட்டு போனது போல உன் கை உதறிவிட்டு போய்விட்டார்கள் அவர்கள் பிள்ளையே இனி எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை தேடி வரமாட்டார்கள் அவர்கள் ஏனென்றால் உன்னிடம் எதுவும் இல்லை என்பது அவர்களுக்கு புரிந்துவிட்டது தங்கமே உன்னை அழித்தே தீர வேண்டும் நீ இருக்கும் இடம் இல்லாமல் போக வேண்டும் நீ எதிர்பார்த்தது எதிர்பார்த்து காத்திருக்கும் அதில் நீ கேள்வி அடைத்து நீ மனம் அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டு நீ தோல்வியடைந்து மன அழுத்தத்தில் பட வேண்டும் என்று எக்காரணம் கொண்டும் உன் வீட்டிற்கு சுபகாரியங்கள் நடந்துவிடக் கூடாது நீ எதிர்பார்த்த காரியங்கள் நடந்துவிடக் கூடாது உனக்கு வெற்றி கூடாது நீ எதிர்பார்த்து இருக்கும் நபர்களுக்கு உன் வீட்டிற்கு வந்துவிட கூடாது என்று காரியத்தை உன் வீட்டிற்கு அந்த புறத்தில் இருக்கும் ஒரு மூலையில் நின்று கொண்டிருக்கின்றார்கள் உன் வீட்டிற்கு அந்த புறத்தில் ஒரு நல்ல காரியத்தை வந்தாலும் கூட அத்தோடு அவர்கள் திருப்பி கொண்டே இருக்கின்றார்கள் இது போன்ற பல விஷயங்களை உனக்கு இவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள் என் பிள்ளையே உன் வீட்டிற்கு அருகில் இருக்கும் முக்கூடத்தில் சச்சத்தில் காத்திருக்கின்றார்கள் பிள்ளையே அப்படியே உனக்கு வரும் நல்ல காரியத்தையும் தடுத்து நிறுத்தி அங்கே இருந்து தீய காரியத்தை உருவாக்கி அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள் பிள்ளையே உன் வீட்டிற்கு எந்த காரணத்திற்காகவும் நல்லது ஒன்று என்று வந்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் தீக்கு தெளிவாக இருக்கின்றார்கள் உன் வீட்டிற்குள்ளே உடல் நல குறைவு கொண்டே இருக்க வேண்டும் மாறி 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 உடல்நிலை சரியில்லாமல் ஒருவரை விட்டு ஒருவருக்கென்று மாறி படுக்கையில் கிடந்து கொண்டே இருக்க வேண்டும் உன் வீட்டில் யாரும் நல்லபடியாக நல்ல உடல்நலத்தோடு நலத்தோடு கூடாது என்று அவர்கள் குறிக்கோளாக இருக்கின்றது என் பிள்ளையே தோல்வி தோல்வி என்று தோல்வையே சந்தித்து அவர்கள் தோல்வியை சந்தித்து சந்தித்து மனம் வருத்தத்தில் மன அழுத்தத்திலும் நீ உன்னையே மாய்த்து கொள்ள வேண்டும் என்று காத்திருக்கின்றார்கள் பிள்ளையே ஆக நேரத்தில் நீ எப்படியாவது அழிந்துவிட வேண்டும் என்று உன் சந்ததி அழிந்துவிட வேண்டும் என்றும் உன் குடும்பம் அழிந்து விட வேண்டும் உன் குலத்தை அழிக்க வேண்டும் உன் குலதெய்வத்தின் கண்களை கட்டிவிட வேண்டும் உன் குலதெய்வத்தின் கைகளை கட்டி போட வேண்டும் எந்த ஒரு பாதுகாப்பும் உனக்கு கூடாது அந்த தருணத்தில் நீ தொங்கும்போது உன்னை அவர்கள் அழிக்க காத்திருக்கின்றார்கள் அதற்காக உன் வீட்டிற்குள் மறைக்கப்பட்ட ஒன்று என்ன தெரியுமா என் பிள்ளையே அதுதான் ஏவல் என் தங்கமே என் அன்பு பிள்ளையே அந்த ஏவல் யார் அந்த ஏவலை யாரின் மூலமாக அனுப்பி இருக்கிறார்கள் எந்த கூட்டத்தில் இருக்கின்றது அந்த ஏவல் எப்படிப்பட்டது அந்த ஏவல் எந்த நேரத்தில் உன் வீட்டிற்குள் வர வைக்கப்பட்டது என்று என்பதை உனக்கு புரிய வைத்துக்கொண்டுதான் இருக்கின்றேன் இந்த நேரத்தில் உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் அந்த ஏவலை உன்னுடைய சொந்தத்தில் ஒருவரின் மீது ஏவப்பட்டு இருக்கின்றது தங்கமே என் குழந்தையே அந்த சொந்தத்தில் இருக்கும் ஒருவர் உன்னை தேடி தேடி வந்து போய்கொண்டுதான் இருக்கின்றார் பிள்ளையே அந்த ஏவலின் பெயர் என்ன தெரியுமா தங்க பிள்ளையே அந்த ஏவல் உன்னை அழிக்க காத்திருக்கின்றது அந்த ஏவலை அனுப்பி விட்டுவிட்டார்கள் படிந்து அவன் என்னை படிய வைத்து அது நடந்து கொண்டிருக்கின்றது அவன் கையை அனைத்தபடி எல்லாம் ஆடிக்கொண்டு இருக்கின்றது அதை அழித்து தீர வேண்டும் என்று உன் வாழ்க்கையை நீ வெற்றி விடக்கூடாது உன் வாழ்க்கையில் நீ ஜெயிச்சுவிடக்கூடாது உன்னுடைய குலதெய்வம் கட்டி போட்டு நீ காப்பாற்றிவிடக் கூடாது என்று அவர்கள் வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றாள் ஆனால் நீ உன் குலதெய்வத்தை கட்டவிடாமல் நீ காப்பாற்ற வேண்டும் உன் குலதெய்வத்தின் கண்களை கட்டி வீட்டில் விட்டுவிடக்கூடாது என் தங்கமே உன் குலதெய்வம் அழிவதற்கு அவனுக்கு சுலபமாகிவிடும் உன் குலதெய்வத்தின் கண்ணை கட்டிவிட நீ விட்டுவிடக்கூடாது என்பதை புரிந்துகொள் என்று எதற்காகவும் பயப்படாதே எதற்காகவும் பயந்துவிடாதே எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டு எடுக்க உன் தெய்வம் உன்னோடு இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு என்னை கைவிட்டு விடாதே தெய்வத்தோடு இரு உனக்கு நடக்க வேண்டியதை நான் பார்த்து கொள்கின்றேன் என்னை மீறி எதுவும் வந்துவிடாது பயப்படாதே என்று தெரிந்து விட்டாள் நீ பயப்படுகின்றாய் என்று அதற்கு தெரிந்து விட்டாள் துரத்துவதற்கு அது தயாராகிவிடும் அதனால் தான் கூறுகின்றேன் பயந்து விடாதே பயந்தாலும் வெளியே காட்டி விடாதே உன் தாய் உன்னோடு இருக்கின்றேன் என்ற தைரியத்தோடு உன் மனதில் இருக்கும் தன்னம்பிக்கையை தட்டி எழுப்பிக் கொண்டு உன்னில் இருக்கும் இதை எல்லாம் வெற்றி பெற முடியும் என்று நீ தன்னம்பிக்கையை உறுதி செய்து விட்டால் ஏவளுக்கு உன்னது அழிவை முடிக்க முடியும் உன்னால் அழிக்க முடியும் ஏவல் இருந்த இடம் தெரியாமல் ஓட வைக்க முடியும் நான் இருக்கின்றேன் உன உன்னோடு அந்த ஏவல் உன் வீட்டிற்கு விட்டு போய்விடும் என் தங்கமே அதற்காக நீயும் எனக்கு உதவ வேண்டும் என்னை நீ வழிபடு உனக்கானதை நான் செய்து முடித்து உனக்கு துணை புரிய வேண்டும் என்றுதான் உன் தாய் உனக்கு வழிகாட்டியாக இருக்கின்றேன் அதிகப்படுத்திவிடாதே நேரங்களை நீ தள்ளிவிடாதே உனக்கு நான் இருக்கின்றேன் அதை அழித்து தீர்வோம் என் தங்கமே அதற்காக உன்னோடு இருக்கின்றேன் இதுவரை ஏவல் உன்னை சுற்றி இருந்ததும் உனக்கான பில்லி சூன்யம் ஏவல் இவை அனைத்தையுமே உன் தாய் இனி நான் பார்த்து கொள்கின்றேன் குல தெய்வத்தின் வழிபாடும் தெய்வத்தின் வழிபாடும் மிகவும் முக்கியம் அதை நீ கைவிட்டு விட்டாயானால் இந்த தெய்வத்தின் கையை விட்டது போலத்தான் என் தங்கமே இதை கவனமாக கேட்டு உடனே செய்ய ஆரம்பித்து விடு இல்லை என்றால் விளைவுகள் பெரிதாகிவிடும் ஓம் காளி தேவியே போற்றி போற்றி ஓம் மகா காளியே போற்றி போற்றி ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி வாழ்க வளமுடன்